நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் எஸ்றா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எங்கள் தேவனே, நாங்கள் இனி என்ன சொல்லுவோம்? தேவரீர் உமது ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு கற்பித்த உமது கற்பனைகளை விட்டுவிட்டோம். துதிப்பதற்கு ரோமர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்பதே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளையா இருக்கு. அதாவது அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வேத வசனங்களில் உள்ள நீதி நியாயங்களை நாம நிறைவேற்றணும்னு ஆண்டவர் நம்மளை எதிர்பார்க்கிறார். அதன் அடிப்படையிலே நமக்கான பலனை அவர் கொடுக்கிறதற்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறார். ஆனா அநேக நேரங்கள்ல அவருடைய வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிற நியாயங்களையும் நீதியும் நிறைவேற்ற தவறுகிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய தாசர்களை கொண்டு அவர் உணர்த்தும் பொழுதும் நாம செவி கொடுக்காம இருந்துடுறோம். இது கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியமா இருக்கிறது. அதனால இந்த நாள்ல கர்த்தருடைய வசனத்தை விட்டு நாம எங்கெங்கெல்லாம் விலகி நிற்கிறோமோ அதையெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில அறிக்கை செய்து அதை நாம் சரி செய்து கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவணும்னு நம்மை தாழ்த்தி கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கலாம். நாம் மாத்திரம் அல்ல, நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நாம் விசேஷமாய் ஜெபிக்க வேண்டும். வசனத்தின்படி வாழவும் நீதியா வாழவும் கர்த்தர் நமக்கும் நம்முடைய வீட்டாருக்கு கிருபை செய்யணும்னு இந்த நாள்ல ஜெபிக்கலாம். நாம் அநீதியாய் வாழும் பொழுதும் அநியாயம் செய்யும் பொழுதும் நியாய தண்டனைக்கு ஆளாகிறோம். அதனால அப்படிப்பட்ட நீதியின் தண்டனைக்கு நாம் தப்பித்துக் கொள்ளும்படிக்கு கர்த்தர் நம் மீது இரக்கமாய் இருந்து அவருடைய நீதியின வழியில நடத்தணும்னு நாம ஊக்கமா இந்த நாள்ல ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, பாவத்தினால கட்டப்பட்டிருந்த நம்மை கர்த்தர் விடுதலையாக்கி பாவத்திலிருந்து விடுதலை தந்தது மாத்திரம் அல்லாமல் பாவத்தின் நிமித்தம் நமக்கு வர இருந்த நீதியின் தண்டனைக்கும் நம்மை தப்புவித்திருக்கிறார். எனவே நமக்கு பாவத்திலிருந்தும் நீதியின் தண்டனையிலிருந்தும் விடுதலை கொடுத்த விடுதலை நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.